அதனால காடுங்கிறது நிறைய மரங்கள் தனித்தனியா வளர்ந்து வாழும் ஒரு இடம் கிடையாது. நம்மளை போலவே மரங்களும் பேசிக்கும், ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும். முக்கியமா மதர் ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய காட்டுல உள்ள மிக பழமையான உயரமான மரங்களுக்கு அதிக அளவில் எனர்ஜி கிடைக்கிறதுனால அதோட தேவை தீர்ந்த பிறகு தன்னை சுத்தி இருக்கிற நூற்றுக்கணக்கான மற்ற மரங்களுக்கு எனர்ஜியை ஷேர் பண்ணும். இது மண்ணுக்கடியில வேர்களோடு வாழும் மைக்ரோரைசல் பூஞ்சைகளாலான நெட்வொர்க் மூலமா சாத்தியமாகுது. இது மூலமா மதர் ட்ரீ ஒரு பேங்க் மாதிரி தேவைப்படுற வளர்ந்து வர்ற மரங்களுக்கு தண்ணி, கார்பன் போன்ற ரிசோர்சஸை ஷேர் பண்ணி பாதுகாக்கும். இது மட்டும் இல்லாம பூச்சிகளால ஒரு மரம் தாக்கப்பட்டா இதே நெட்வொர்க் மூலமா கெமிக்கல் சிக்னல்ஸ் அனுப்பி மற்ற மரங்களை எச்சரிக்கும். புதுசா வெளிவரும் ஆச்சரியம் என்னன்னா, கெமிக்கல் சிக்னல்ஸை தவிர எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மூலமாகவும் தன் தசைகள் வழியாவோ அல்லது பூஞ்சைகள் வழியாவோ மரங்கள் கம்யூனிகேட் பண்றதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மரம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுச்சுன்னா அதே ஃபீலிங்கை எலக்ட்ரிக் சிக்னல்ஸ் மூலமா மற்ற மரங்களுக்கு ஷேர் பண்றதாவும் மற்ற மரங்களும் அந்த ஃபீலிங்கை பொறுத்து ரெஸ்பாண்ட் பண்றதாவும் கண்டுபிடிச்சிருக்காங்க.